ஓ மாமியார், நமஸ்காரம்.
எழுந்திரம்மா, நீ என் மருமகளாவது மற்றற்ற மகிழ்ச்சியா இருக்கிறது.
ஆமா, திருதராஷ்டிரன் மருமகள் தாங்கள், தங்கள் மருமகள் நான். மிக்க மகிழ்ச்சி. ஓ சனி தாத்தா, சகுனி தாத்தா, நமஸ்காரம்.
மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே. ஓ, பார்வை சிதறும்படி இப்படி பளபளவென்று இருக்கிறதே.
எல்லாம் உனக்காகத்தான் அம்மா. பார்,
ஐயோ, இவை நம்மை விட நளினமாயிருக்கிறதே. தொட்டாலே தூள் தூளாகி விடுகிறது. இதை விட நல்ல நகைகள் எங்கள் வீட்டில் கொள்ளை கொள்ளையாக குவிந்து கிடக்கின்றன.
ஆமாமா, செல்லமா வெட்கத்தை விட்டு இப்படி எல்லோருடனும் பழகுகிறாய், ரொம்ப சந்தோஷம். உன் அத்தான் உன்னை பார்க்க வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்படுகிறானம்மா. வா, பார்த்து விட்டு வருவோம்.
ஆஹா, நானும் தான் ஆசைப்படுகிறேன். ஆனால் அத்தானிடம் என்னை அழைத்து போக வேண்டும் என்றால் முதலில் உங்கள் வித்தையை எனக்கு காட்ட வேண்டும்.
நல்ல பேத்தியம்மா நீ. இந்த தாத்தா உலக வித்தை எல்லாம் உணர்ந்தவன். அதில் எந்த வித்தையை காட்ட வேண்டும்?
எந்த வித்தையும் எனக்கு எதற்கு? நீங்கள் எப்படி சொக்கட்டான் காய்களை உருட்டுகிறீர்கள் என்று ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று ஆசை. உருட்டுங்கள், இல்லை என்றால் அத்தானை பார்க்க வரமாட்டேன்.
இந்த பேத்தி எப்போதும் இப்படித்தான், தாத்தாவுடன் சச்சரவு. சரி, ஒரு முறை உருட்டுகிறேன், சொல் எண்ணிக்கை என்னவென்று.
இரண்டு. ம், நான் ஜெயிக்கவில்லை என்றால் அத்தானை பார்க்க மாட்டேன்.
அப்படியானா
இல்லை இல்லை இல்லை, உருட்டுங்கள். இரண்டே தான். ஒன்று. <laughs>
இல்ல, இரண்டு.
ஆமா, இரண்டு. இரண்டே தான். ஒன்று இரண்டானால் நீங்களும் ஜெயித்தது போல்தான், நானும் ஜெயித்தது போல்தான். தாத்தா, நன்றாக உருட்டினீர்கள். ஓ, அந்த வீரனும் சூரனும் என் அத்தான் தானே? போய் பார்த்து வருகிறேன். வாடி மீனா.
என்ன இந்த பெண்?
வத்சலா கண்கட்டு வித்தை கற்றவளா, அல்லது என் கண்கள் தான் கெட்டு விட்டதா?
அதுவல்ல, இந்த பெண் நடை உடை பாவனையை பார்த்தால் பையன்.
ஆ, எந்த பயமும் இல்லை.